அஸ்ஸலாமு அலைக்கும் விவாஸ், இன்னைக்கு கீரை பொரியல் எப்படி செய்யுது சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு ஸ்டவ்வில் ஒரு குக்கரை வச்சுக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன், நாலு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். அது நல்லா ஹீட் ஆனதும் ரெண்டு காய்ஞ்ச மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன், அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து நீங்கள் பாத்திரத்தில் செய்யறதா இருந்தாலும் செய்யலாம், சீக்கிரமாக ஆகும்னா குக்கரில் செய்யலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன், அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கியதும் ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன், அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. புதுசாக யாராச்சும் எங்கள் சேனலில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது நல்லா வதக்கி அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் கீரை, அதை சேர்த்துக்கணும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பருப்பு சேர்த்து கூட இந்த கீரை பொரியல் செய்யலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் விருப்பம் விருப்பம் இல்லாதவங்க தேங்காய் சேர்த்து செய்யறது விருப்பம் இல்லாதவங்க வந்து பருப்பு சேர்த்து கூட செய்யலாம். வேக வச்சு லாஸ்ட்டில் பருப்பை கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா சுருங்கி வர அளவுக்கு கீரை நல்லா வதங்கியதும் ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன், அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கீரை பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி நான் வந்து ஒரு மூணு பீஸ், நீங்கள் தேங்காய் அதிகமாக சேர்க்குறதா இருந்தால் ஒரு நாலு பீஸ் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரே ஒரு கட்டு கீரை தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் ரெண்டு கட்டு கீரை அதிகமாக செய்யறதா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் அதிகப்படுத்திக்கோங்க. தேங்காய் சேர்த்து நல்லா வதக்கியதும் எண்ணெயிலேயே அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக ஒரு கால் டம்ளர் இல்லைன்னா அரை டம்ளர் தண்ணி சேர்த்து க்ளோஸ் பண்ணிங்கன்னா சூப்பரான ஒரே ஒரு விசிலில் சூப்பரான கீரை.